என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை நீண்ட காலமாக ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வினை கொண்டு நான் உன் முன்னால் இப்பொழுது நிற்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது இந்த வராகி என் முன்னால் நான் சொல்வது போல நீ அமர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று என்ன அப்படி என்ன விஷயம் என்று நான் ஏற்கனவே உனக்கு சொல்லிவிட்டேன். என் குழந்தையே, இன்று வளர்பிறை பஞ்சமி திதி. இன்று இரவானது இந்த வராகி எனக்கு உரிய நாள். இன்றைய நாளில் இந்த தாயானவள் உன் இல்லத்தில் குடியமரப் போகின்ற நேரத்தில் நீ என் முன்னால் ஒரு முறை இப்படி மட்டும் அமர்ந்து விட்டால் போதும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை கஷ்டங்களையும் நீக்கிவிட்டு உனக்கான முழுமையான சந்தோஷத்தை தரமாட்டேன் என்று சொல்லாமல் உன் கைகளில் சட்டென்று கொடுத்து விடுவேன். நான் மறுக்காமல் உனக்கான சந்தோஷத்தை தருகிறேன் என்றால் நிச்சயமாக இன்று இந்த வராகியை நீ விட்டுவிடக்கூடாது. அம்மாவினுடைய மனது நல்லபடியாக குளிர்ந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வேண்டுதல்களை சரியாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த நேரம் எப்படி யார் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை கண்டுபிடிக்க முடியாமல் தவிக்கின்ற உனக்கு உன் வாழ்க்கையில் இதுதான் இப்படிதான் நடக்கும் என்று நான் தெளிவாக சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை பற்றியும் நீ தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். வராகி துணை இருக்கும் வரை எதற்கும் நாம் அஞ்ச வேண்டாம் என்றுதானே நீ நினைக்க வேண்டும். என் பிள்ளை, நீ நினைக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு உடனடியாக கிடைத்துவிட வேண்டும் என்றால் அதற்கான எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்து முடித்திருக்க வேண்டும். கால தாமதமாகிறது என்றால் ஏதோ ஒன்று உன் பக்கத்தில் சரியில்லை என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, நீ முதலில் தெளிவாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேள். அங்கொரு பக்கமும் இங்கொரு பக்கமுமாக உன் காதுகளை நீ அனுப்பி கொண்டிருக்காதே. என்ன கேட்கின்றோம் என்பது முதலில் மனதில் ஏற வேண்டும். என்ன சொல்கிறாய் இந்த வராகி என்பது உனக்கு தட்டி கேட்டால் உடனடியாக சொல்ல வேண்டும். அம்மா இதைத்தான் சொல்கிறாள் என்பதனை நீ தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். என் குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நீ சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு என்ன தர வேண்டும் என்பதனை யோசிக்காமல் கொண்டு வந்து கொடுக்கும்.
வராகி அதைத்தானே உன் வாழ்க்கையில் தருவதற்கான முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய்? அம்மா, நீயே முயற்சிதான் செய்து கொண்டிருக்கிறாய் என்றால் நான் நினைத்தது எல்லாம் எப்பொழுது என் வாழ்க்கையில் நடக்கும்? நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் எப்பொழுது கிடைக்கும் என்று. என் தங்கமே, நடக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது யாராலும் அதனை மாற்ற முடியாது. ஆனால் அது எப்பொழுது எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதிமுறை இருக்கின்றதல்லவா? அது அப்பொழுது அப்படித்தான் உனக்கு நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை இந்த வராகி கணித்து உன் வாழ்க்கையில் நான் அப்படியே நடத்தி கொடுப்பேன். அதற்காகத்தான் இத்தனை நேரம் இத்தனை முயற்சிகள் உனக்காக செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ சரியாக எல்லாவற்றையும் செய்திருந்தால், நீ சரியான மனநிலையோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாமே உனக்கு உடனடியாக கிடைத்திருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உனக்கு உடனடியாக நடந்திருக்கும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்னவென்று நிச்சயமாக இந்த தாயானவள் என்னால் உனக்கு உணர்த்தி காட்ட முடியும். என் குழந்தைக்கு என்ன தர வேண்டும் என்பதனை என்னால் சர்வ நிச்சயமாக சொல்ல முடியும். நீ கேட்டால் மனமகிழ்ச்சிதான் அடைவாய். இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனையை முதலில் உனக்கு நான் தீர்த்து கொடுக்கின்றேன். இந்த பிரச்சனை உன்னை அதிகமான சோகத்தில் தள்ளிவிட்டது. அதிகமான மனவேதனையில் உன்னை ஆழ்த்தியது. என்ன நமக்கு இப்படி நடந்து விட்டதே, இதை நாம் கனவிலும் எதிர்பார்க்கவில்லையே என்று நினைத்து நினைத்து நீ கண் கலங்குகின்ற அளவிற்கு இந்த பிரச்சனை உன்னை வாட்டி வதைத்தது. இந்த பிரச்சனையிலிருந்து கிடைக்கப் போகின்ற தீர்வினை வைத்துத்தான் நான் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க முடியும் என்று என் குழந்தை நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உன் கைகளில் மாறிவிடும். இதற்கெல்லாம் சேர்த்து முதலில் உன் மனது நிம்மதியாக இருக்க வேண்டும். உன் மனது அமைதிப்பட வேண்டும். உன் மனதிற்குள் தெளிவான நிம்மதி பெற வேண்டும் என்றால் நான் சொல்வது போல இன்று பஞ்சமி நேரத்தில் இந்த வராகி என் முன்னால் என் பிள்ளை நீ பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய வாயிலிருந்து நீ சொல்கின்ற அந்த ஒற்றை வார்த்தை உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். என் பிள்ளை நீ வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் என்று சொல்லிக்கொண்டே இந்த தாயானவள் என் முன்னால் அமர்ந்து கொண்டு நீ எனக்கு ஏற்றுகின்ற தீபத்தில் எண்ணெயை ஊற்ற வேண்டும். நிச்சயமாக இதை மட்டும் நீ இன்று செய்து விட்டாய் என்றால் என் பிள்ளை, இனி இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்த முடியாது. உனக்கு இந்த நேரத்தில் இது நடக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது என்ன வேண்டுமானாலும் சுற்றி நடந்தாலும் என் பிள்ளை அதற்கெல்லாம் கலங்காமல் உனக்கான ஒன்றினை பெறுவதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்கள் என்று எல்லாமே ஒரு நாள் மிக பெரிய பலன்களை அடையத்தான் போகின்றது. அந்த பலன்கள் உனக்கு கிடைப்பதற்கு நான் சொல்வது போல மட்டும் நீ செய்தால் போதும். தெய்வம் உன்னுடைய அன்பையும் உன்னுடைய அரவணைப்பையும் உன்னுடைய நம்பிக்கையும் தான் எதிர்பார்க்கின்றது. நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கவிருப்பது சற்று தாமதத்தை ஏற்படுத்தும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளை, நீ இப்படி என் முன்னால் அமர்ந்து கொண்டு உன் கண்களை மூடி ஒரு நிமிடம் நீ அமைதியாக உட்கார்ந்திருந்தாலே உன் மனதிற்குள் ஏதோ ஒரு தெளிவு பிறக்கும். நம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லதை தரத்தான் வந்திருக்கின்றது என்பதனை உனக்கு புரிய வைக்கும். எதற்காக நாம் இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று உனக்கு அது சொல்லி உணர வைக்கும். என் பிள்ளையே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் என் குழந்தை நீ தெளிவாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களையும் நீ உன் மனதளவில் மிக பெரியதாக எண்ண வேண்டும். எந்த நேரம் உன்னை குழப்பம் வந்து குழப்பித் தள்ளும் என்று தெரியாதல்லவா? மனிதர்கள் தானே குழப்புகின்றார்கள். அதனால் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திற்கும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். உன் மனது எதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் கொடுக்கும். உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையானது உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். என் பிள்ளை, வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுதே உனக்குள் மிக பெரிய சக்தியானது பிறந்து விட்டது. நீ உன் மனதிற்குள்ளும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சரியாக நடந்து வந்தாலே போதுமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மனநிறைவான நேரங்கள் இதன் பின்னால் வந்து சேரும்.
என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு பாடங்களையும் நீ சரியாக கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கை தருவதை நீ எப்பொழுதும் தட்டிவிட்டு சென்றுவிட முடியாது. இன்று நீ பெற மறுத்தால் நாளை அது உன்னை தேடி நிச்சயமாக வரும். அதனால் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே அனுபவித்து விடு. சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நாளை நாளை மறுநாள் என்று நாட்களை கடத்தி செல்ல செல்ல இந்த பிரச்சனைகளும் உன்னை தேடி உன் பின்னால் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்றேன். எது நினைத்தாலும் அது உனக்கு நடக்கும் என்கின்ற மனப்பக்குவத்தை நான் உனக்குள் கொண்டு வந்து தருகின்றேன். நேர்மையான விஷயங்கள் ஒரு நாளும் தோல்வி பெறாது என்பதனை நான் உனக்கு உணர்த்தி காட்டுகின்றேன். என்றும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வெற்றி நிரந்தரமே. இந்த பஞ்சமி, இந்த வராகியின் வாக்கு இன்று இரவு உன்னை தேடி வரும் பொழுது என்னை நீ தவிர்க்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.